ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபுட் டெலிவரியில் ஒர்க் பண்ணியிருந்தோம் ஒரு 8 வருஷமாக. அதில் என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே, அந்த சோதனைகள் எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக போகிறேன். டெலிவரியில் நீங்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் உள்ள பெரிய மைனஸ்னால் வந்து பேமெண்ட் வந்து ரொம்ப லோ பேமெண்ட். கிட்டத்தட்ட ஒரு ஆர்டருக்கு 100 ரூபா கிட்ட கொடுத்துட்டு வந்தவங்க 80ஆக்கி 60ஆக்கி அப்புறம் கோவிடில் 45ஆக்கி அப்புறம் 30 20 15 ரூபா கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் சும்மா எடுத்துகிட்டு போறியான்னு மட்டும்தான் கேட்கல. அதையும் கூட பேஜாரில் போட்டு நம்மளை சும்மாவும் அனுப்பி விட்ருக்காங்க. அது நமக்கே தெரியாது. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணால் இன்சென்டிவ்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த இன்சென்டிவ் வந்தால் தான் நமக்கு அது பெட்ரோல் கேஷ் மாதிரி, பெட்ரோலுக்கான காசு வந்த மாதிரி நம்ம ஓட்டின காசு கொஞ்சம் கையில் நிற்கும், செலவுக்கு வரும். இல்லைன்னா ஒன்றும் நிற்காது. அந்த பெட்ரோலுக்கான காசுன்னு சொல்லி இன்சென்டிவ் கொஞ்சம் அச்சீவ் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவாங்க. இரும்புக்கோட்டை மோட்டர் படத்தில் கண்டிஷன் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவாங்க. எப்படின்னா, நீங்கள் இத்தனை ஹவர் லாகின் பண்ணியிருக்கணும், இத்தனை ஆர்டர் ஓட்டியிருக்கணும், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி நேரத்துக்குள்ளே இத்தனை ஹவர் இருந்திருக்கணும், இத்தனை ஸ்லாட்டு புக் பண்ணியிருக்கணும், அது ஸ்லாட்டுன்னு இருக்குது, இத்தனை ஸ்லாட்டு ஓட்டியிருக்கணும், லஞ்ச் பீக் இருக்கணும், டின்னர் பீக் இருக்கணும். அவங்க போகிற கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதை நீங்கள் அச்சீவ் பண்ணி அந்த இன்சென்டிவை வாங்குறது. அதுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே ஒத்துழைக்கணும். முதல்ல உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும், பெட்ரோல் இல்லாமல் பண்ணிடக்கூடாது, வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கணும், பஞ்சர் ஆகிடக்கூடாது, செல்லில் சார்ஜ் இருக்கணும், டேட்டா கட் ஆகிடக்கூடாது, ஃபோனு கீழே விழுந்தாலும் போயிடும். இந்த மாதிரி எதுவுமே ஆகாமல், நீங்கள் கீழே விழுந்தாலும் சிரமம், எதுவுமே ஆகாமல் எல்லாமே கரெக்டாக ஆனால் தான் அந்த இன்சென்டிவ் அடிக்க முடியும். அவ்வளோ பெரிய சாதனை மாதிரி. இத்தனைக்கும் இந்த வேலை வந்து ரோபோ கூட செய்யலாம். பெரிய அறிவை யூஸ் பண்ணி பெரிய நாலேஜபிளான பர்சன் செய்யக்கூடிய வேலை. அது எதுக்கு இவ்வளோ கண்டிஷன் இவ்வளோ விஷயம் அப்படின்னு தேவையில்லை. ஒரு ஆர்டருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். இது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி நம்ம வந்து சிந்திக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ வச்சுருக்கிற மாதிரி தோணுது. ஒரு மாதிரி ஆட்டு மந்தமாக நம்மளை யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. எப்படி யோசிக்கவே கூடாது. இவங்க வந்து இதை இந்த ஃபீல்டுக்குள்ளே இதை பற்றி யோசிக்கணும்னு நடு ரோட்டில் நின்று ஆர்டர் வரல ஆர்டர் வரலன்னு நடு ரோட்டில் நின்று யோசிச்சுட்டே இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் யோசிக்கக்கூடாது. போய் ரெஸ்டாரண்ட்டு கூட சண்டை போடணும், வாட்ச்மேன் கூட சண்டை போடணும், டெலிவரி பாய் அலைஞ்சிட்டு வரணும். வட்டத்தை விட்டே வெளியே போக விட மாட்டாங்க. நீங்கள் அதை நோட் பண்ணிங்கன்னா தெரியும். டெலிவரி ஃபீல்டில் இருந்தவங்களுக்கு அந்த ஃபீல் கரெக்டாக இருக்கும், புரிஞ்சிருக்கும். மாதிரி இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இது டெலிவரி ஓட்டணும் அப்படின்னா ஒரு பைக் வேணும். அது ஒரு மாப்பிள்ளை வண்டியாக இருந்தால் கூட அதை 1,00,000 ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் மொபைல் வேணும். ஒரு பேசிக்கான மொபைல்னால் கூட, ஆனால் ஆண்ட்ராய்டு குறிப்பிட்ட வெர்ஷன் தான் அப்டேட் ஆகும். அதனால் 15,000 to 20,000 ஆகும் மொபைல், சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கான பெட்ரோலு, மொபைலுக்கான ரீசார்ஜு, அதுக்கப்புறம் பேகு, டிஷர்ட் நம்ம வாங்கணும். அதுவும் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும், அவங்க ஃப்ரீயாக தரமாட்டாங்க, சரிங்களா? நம்ம டிஷர்ட் போட்டு ரோடெல்லாம் சுற்றுறோம் விளம்பரம் பண்ணுற மாதிரி. நமக்கு ஒரு டிஷர்ட் கொடுத்தா என்ன இருக்குது? யார் யாரோ விளம்பரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, பெரிய பணக்கார நடிகர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நமக்கு ஏதாவது கொடுக்கலாம்ல? ஒரு டிஷர்ட் கொடுத்தா என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க கம்பெனிக்காக விளம்பரத்துக்காக நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். டிஷர்ட் கேட்டால் அந்த ஆப்லேயே உள்ளார ஒரு ஆப் போட்டு ஸ்டோர் போட்டு இதில் நீங்கள் பை பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. உங்கள் கம்பெனிக்கு நான் ஓட்டுறேன், உங்களுக்கு விளம்பரம் பண்ணுறேன், ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் டிஷர்ட் தரணுமா இல்லையா? அதை நான் போய் காசு கொடுத்து வாங்கணுமா? இதெல்லாம் வந்து பழைய டிஷர்ட்டுங்க. அதுக்கப்புறம் வாங்கின டிஷர்ட்னா கிழிஞ்சு போயிடுச்சு. அது குவாலிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. அதை ஸ்டோர் போட்டு அதை கூட பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஆனால் இது ரொம்ப தப்புங்க. ஒரு டிஷர்ட் கொடுத்தா என்ன இருக்குது? இந்த நிர்வாகம் ஒரு டிஷர்ட்டை கண்டிப்பாக ஒரு டிஷர்ட் கொடுக்கணும். உழைக்கிறவனுக்கு அது கூட தர மாட்டீங்க. பேகு, டிஷர்ட்டு எல்லாமே காசு கொடுத்து நாங்கள் வாங்கணும். ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குங்களா? உங்களுக்காக தான் நாங்கள் வேலை செய்கிறோம், அதை மறந்துடாதீங்க. எந்த இஷ்யூவாக இருந்தாலும் எந்த ஒரு நம்ம யாரையுமே ரீச் பண்ணி காண்டாக்ட் பண்ணி நம்ம பேசவே முடியாது. ஒரு ஃபோன் பண்ணி நம்ம பேச முடியுமா? ஆர்டரில் இருந்தால் மட்டும்தான் நம்ம பேச முடியும். அதுவும் நம்ம அந்த ஆர்டரை அவங்க டெலிவரி பண்ணுறது மட்டும்தான் கைட் பண்ணுவாங்க. நம்ம இஷ்யூ கேட்குறதுக்கு அங்கே ஆளே கிடையாதுங்க இந்த ஃபீல்டில். அது ஒரு பெரிய மைனஸ். ஏதாவது பிரச்சனை வரட்டுமே, ஒரு ஃபோன் பண்ணால் என்ன ஏது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு அந்த rapido ஏதோ அதில் மட்டும் எடுப்பாங்கன்னு அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பாக்கி எந்த இதுலேயுமே கால் பண்ணால் எடுத்து பேசுகிறவங்க யாருமே கிடையாது. முதல்ல எடுத்து பேசுங்க, சொல்யூஷன் சொல்கிறீங்களோ இல்லையோ. ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜில் பேசுங்க தயவு செஞ்சு. zomato பாத் கரோ அப்படின்னா வயிற்றுச்சலாக இருக்கும், நம்மளே நொந்து போய் கிடப்போம். அவன் ஹிந்தியில் பேசுவான், அவன் சொல்கிறது நமக்கு புரியாது, நம்ம சொல்கிறது அவனுக்கு புரியாது. அவன் பாட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பெனால்ட்டி போட்டுருவான். அது பெரிய கொடுமையாக இருக்கும். அந்த பெனால்ட்டியை ரிமூவ் பண்ணுறது படாத பாடு படணும். ஒரு தடவை மழையில் மொபைல் நனைஞ்சு போச்சு, அது அவ்வளோதான். அந்த போய் எப்படியோ நானே கஸ்டமர் கண்டுபிடிச்சி கொடுத்தாச்சு. அப்படியே மொபைல் ஆன் கொடுத்து பார்த்தா பெனால்ட்டி வந்துருக்குது. அந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு படாத பாடுபட வேண்டியிருக்கும். ஒரு தடவை தான் பெனால்ட்டி. இப்போ ஃபுட்டு கஸ்டமர் வாங்கிட்டு நான் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டார், உடனே நமக்கு பெனால்ட்டி போட்டாங்க. அந்த பெனால்ட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கு போராடி நமக்கு டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி ஒரு வாரம் லீவே போட்டேன். போனால் கூட போய் தொலையுது அப்படின்ற அளவுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுமா இல்லையா? இது எதுக்குமே கிடையவே கிடையாதுங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு டைம் நல்லா இருந்தால் 6 டெலிவரி பிக்கப் ஆகி போயிட்டே இருக்கும். உங்கள் நேரம் சரியில்லைன்னா இதில் வந்து ரொம்ப மோசமான நாளாகிடும், பேட் டேவாகிடும். சம்மந்தமே இல்லாமல் ரோட்டில் போகிறவன்ட்ட சண்டை போடுற மாதிரி இருக்கும், ஹோட்டலில் சண்டை போடுற மாதிரி இருக்கும், வாட்ச்மேன்ட்ட சண்டை போடுற மாதிரி இருக்கும். நமக்கே ஏன்டா நடு ரோட்டில் நிற்போம், ஏன்டா நான் ஏன்டா ரோட்டில் நிற்கிறேன் நடு ரோட்டில் அப்படின்ற ஒரு ஃபீலே வந்துடும். அதே மாதிரி நம்ம ஏதாவது போய் கேட்கலாம் அப்படின்னா கூட ஓனர் கிடையாது.
ஆஃபீஸே கிடையாது. நீ யார் நீ பார்த்து கேட்பீங்க? டிஎல்னு ஒருத்தர் இருப்பார், அவரை காண்டாக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அப்படியே கேட்டாலும் இதை சொல்கிறேங்க, அந்தளவுக்கு நாலேஜபிளாக இருக்க மாட்டேன். நம்ம டெலிவரி பாய் தெரியாது கூட அவருக்கு தெரியாது. அப்படியே அவர்கிட்ட விளக்கம் எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டு அடுத்த போய் பார்த்தா அந்த டிஎல் இருக்க மாட்டார், வேறு ஒரு ஆள் மாறிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஜாப் இது. ஒரு டிஎல் கூட பர்மனெண்ட்டாக இருந்தது கிடையாது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தான். ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் கூட ஏதாவது ஒன்று பண்ணுவாங்களா சொல்லுவாங்க, அந்த இன்சூரன்ஸ் இருக்குது, இந்த இன்சூரன்ஸ் இருக்குது, அப்படி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், ஏன் இன்சூரன்ஸ்லாம் இருக்குடா அப்படின்ற மாதிரி. இது வரைக்கும் எனக்கு கூட நிறைய பேர் தெரிஞ்சு அடிபட்டு அவங்களே தான் செலவு பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அடிபட்டவங்க இன்சூரன்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேருக்கு அடிபட்டுருக்கு, அவங்களே போய் செலவு பண்ணி அவங்களே பார்த்துட்டு போயிடுறாங்க. நிறைய கண்டிஷன் சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு பில்லை கொடுங்க, அதை கொடுங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு. எனக்கு ஒரு தடவை அடிபட்டுச்சு, உடனே ஃபோன் பண்ணி பேசினேன், உடனே டக்குன்னு லைனில் வந்தாங்க. லைனில் வந்தோடனே என்னடா லைனில் வரான்னு பார்த்தா, ஆனால் நான் டெலிவரி பாய் பேசுகிறேன், எங்கே வச்சுருக்கிறீங்க ஃபுட்டு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோன் பண்ணி பேசும்போது உங்கள் ஃபுட்டு சேஃபான்னு கேட்டாங்க. ஃபுட்டு நல்லாயிருக்கு நல்லா இருக்குங்க அப்படின்னு கடைசியில் பார்த்தா அவங்க ஃபுட்டை வந்து டைவெர்ட் பண்ணி விட்ருக்காங்க இன்னொரு டெலிவரி பாய்க்கு. நான் அடிபட்டு கிடக்கிறேன், நொந்துட்டேங்க. நல்ல வேறு வந்த டெலிவரி பாய் நம்ம தெரிஞ்ச பையன், அவன் வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு ஃபுட்டை வாங்கிட்டு போனான். இல்லைன்னா என் நிலமை நினச்சி பாருங்கள், ரொம்ப கொடுமை அதெல்லாம். ஃபுட்டை சேஃப்டி பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் அடிபட்டு கிடக்கிறவனு மனுஷன் தானே, அதை பார்க்கணும்ல. ரொம்ப நொந்துட்டேன். ஒரு மாதம் லீவ் போட்டு வீட்டில் இருந்தேன். லைட்டாக ஒரு எலும்பு கிராக் ஆயிடுச்சு, அது கட்டு போட்டு ஒரு மாதம் தான், வருமானம் கிடையாது. இந்த மாதிரி சில இஷ்யூலாம் இருக்குது. சொல்லுங்கள் பார்ப்போம், இதுக்கெல்லாம் என்ன அவங்க வச்சுருக்கிறாங்க சொல்யூஷன்னே தெரில. இது வந்து ஒரு டெம்பரரி ஜாபாக வேணால் பார்க்கலாம், ஃபுல்லாலாம் பார்க்காதீங்க. இல்லை ஒரு இன்னொரு விஷயம்னா ப்ரைவசியே கிடையாதுங்க. ப்ரைவசி சுத்தமாக கிடையாது. நீங்கள் ஒரு ஃபோன் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு ஏபிகே ஃபைல் போட்டு நம்மள்கிட்ட எல்லாத்துக்கும் அளவு பர்மிஷன் கொடுத்துருவோம், எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். சும்மா பரவாயில்லைங்க இன்றைக்கி ஆர்டர்லாம் நல்லா வந்துச்சு, எல்லோரும் கிட்டத்தட்ட பக்கம் பக்கமாக போட்டாங்க, பக்கம் பக்கமாக போட்டாங்க ஆர்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த ஆர்டரே லாங் அடிப்பான். பரவாயில்ல இன்றைக்கி ஆர்டர்லாம் நல்லா வந்துச்சுன்னா போதும் அப்படியே நிப்பாட்டுருவான். ஏதோ இவன் ரெண்டு ஆர்டர் வந்தால் இன்சென்டிவ் முடிச்சிடுவீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அந்த ஆர்டரே வராது. நம்ம ஃபோன் பேசுகிறத ஒட்டி கேட்ட மாதிரியே பண்ணுவான், நொந்துடுவான். எப்பட்றா நீங்கள் பண்ணுறீங்க ஃபோன், நம்ம பேசுகிறதுக்கே பயமாக இருக்கும் ஃபோனில் பேசுகிறதுக்கு. இது தெரியலை, ஆனால் அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் இந்த ஃபோனில் பேசுகிற விஷயமும் அடுத்து அவன் போடுற ஆர்டருக்கும் என்னமோ ஒருத்தன் கேட்டுட்டு பண்ணால் எப்படி இருக்கும் அதே மாதிரியே மேட்ச் ஆகும். அது டெலிவரி பாய் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். டெலிவரி ஃபீல்டு வந்துட்டோன்னா லாக் ஆகிடுவோம், இதை விட்டு வெளியிலேயே போக முடியாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம சௌரியத்துக்கு கம்ஃபர்டபுளுக்கு வேலை பார்த்துட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம நின்று வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு டிசிப்ளினே இல்லாத மாதிரி ஆகிடும். நமக்கான ஒரு டிசிப்ளினே இல்லாத மாதிரி ஆகிடும். நம்மளை வந்து ஒரு லேசியாகவே ஆக்கிடும் இந்த வேலை. நம்ம ஏன்னா சௌரியத்துக்கு போயிட்டு வந்துட்டு சௌரியத்துக்கு பழகிட்டோம் வேறு இந்த வேலையில். அதனால் இந்த வேலையை விட்டு போகிறதே ரொம்ப கஷ்டம், ரிலீவ் ஆகுறதே. உள்ள வன்மம், இது ஒரு வழி பாதை அப்படிங்கிற மாதிரி தான். எங்கே போகிறது அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் இந்த டெலிவரி ஜாபும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸே இருக்காதுங்க. காலைல கிளம்பும்போது எல்லாம் குளிச்சு கிளிச்சி ஃப்ரெஷ் ஆகிடணும், அப்படியே ஆக்டிவாக ஜம்முன்னு போவாங்க. போகும்போது அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்க அத்தனை மண்ணும் மூஞ்சியில் தான் இருக்கும். அப்படியே ஓன்னு பேய் மாதிரி வருவோம், அந்த மாதிரி ஆகிடும். அதே மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ண முடியாது, எப்போவுமே அதே டிஷர்ட்டு அதே இது தான். அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஃபுட்டு வந்து டிலே ஆச்சுன்னா கஸ்டமர் நமக்கு தான் கால் பண்ணுவாங்க. ஃபுட்டு டிலே ஆச்சுன்னா கம்பெனிக்காரங்களும் நமக்கு தான் கால் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பேசுறது நம்மளாக இருக்குது. ஏன்னா ரெஸ்டாரண்ட்டுக்காரன் மதிக்க மாட்டான். இதில் என்ன கொடுமைனா, நல்லா சம்பாரிச்சிட்டு விளம்பரம் பண்ணி இந்த கமிஷன் வாங்கி இவங்க நல்லா சம்பாரிச்சிடுவான் புரோக்கரு கம்பெனிக்காரன். அவன் ஃபுட்டு விற்று அவன் சம்பாரிச்சிடுவான். உழைக்கிற நமக்கும் ஒன்றுமே கிடையாது. அவன் ஓட்டுற காசை கொண்டு போய் வண்டி ரிப்பேர் பண்ணுறதுக்கும் செல்ஃபோன் ரிப்பேர் பண்ணுறதுக்கும் பெட்ரோல் போகிறதுக்குமே சரியாக போயிடும். அப்போ ஓரளவுக்கு சம்பாதிச்சாங்க. இப்போ யாரும் பெருசாலாம் சம்பாதிக்கலாம். சம்பாதிச்சாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த பைக்கை கொடுத்துட்டு வேறு புது பைக் வாங்கி அதுக்கு டியூ கட்டிக்கிட்டு இருப்பாங்க. பழைய செல்லை போட்டு வேறு புது செல் வாங்கி அதுக்கு டியூ கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒன்று தாங்க பண்ணுவாங்க. அவங்க செலவுக்கு ஒன்று ஒன்றும் பெருசாக ஒன்றும் சம்பாதிச்சவங்க இப்போ யாருமே கிடையாதுங்க. டெலிவரி ஃபீல்டில் வந்து லாக் ஆகிட்டு வெளியே போக முடியாமல் கிடக்குறாங்க. இது வந்து ஒரு பார்ட் டைம் செலவுக்கு ஓட்டுறது மட்டும் தான் லாய்க்கு. இது ஃபுல்லாலாம் ஒரு ஃபேமிலி மேனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இப்போ உள்ள விலைவாசிக்கு இன்னும் ரொம்ப கஷ்டங்க, கட்டுப்படி ஆகாதுங்க. ஏன்னா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி, முதல் போட்டு எடுக்கிற மாதிரி. இதுக்கு வந்து சம்பாதிக்கிற காசுக்கெல்லாம் டிடிஎஸ் பிடிக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. டிடிஎஸ் பிடிக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு, டீ செலவு, வண்டி மெயின்டெனன்ஸு, ரீசார்ஜ் எல்லாத்தையும் கணக்கு போட்டு லெஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. அதுக்கு தான் நீங்கள் பிடிக்கணும். அதுதான் எங்களுடைய இன்கம். பேமெண்ட்டு பார்க்க நல்லாயிருக்கும், பயங்கரமான பேமெண்ட்டுப்பா, சூப்பராக வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரிஜினல் பேமெண்ட்டே கிடையாது. ஒரிஜினல் பேமெண்ட்டு எல்லாத்தையும் கழிச்சிட்டு எவ்வளோ இருக்கோ அதுதான். அது கணக்கு போட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் டிடிஎஸ் பிடிக்கலாம். இப்போ 7000 ஓட்டுறீங்க ஒரு வாரத்துக்கு அப்படின்னா 7000 ரூபாயில் அந்த செலவு மெயின்டெனன்ஸ்லாம் போயிடுச்சுன்னா மிச்சம் எவ்வளோ வந்து நிற்கும்? அப்போ அவ்வளோதானா? இப்போ ஒரு அரிசியோட விலை என்ன விற்கிது, பெட்ரோல் விலை எவ்வளோ விற்கிது, எல்லாமே விலைவாசி ஏறி போச்சு. டீயோட 12 ரூபா ஏறிடுச்சிங்க. ஆனால் டெலிவரி பாய்க்கு மட்டும் ஏற்றலைன்னா கூட பரவாயில்ல, குறைச்சிட்டே இருக்கிறாங்க. அது என்ன டிசைன்னே தெரில. இது வரைக்கும் டெலிவரி ஃபீல்டில் கஸ்டமர் நம்மளை வந்து முறைச்சதே கிடையாதுங்க. இத்தனை வருஷம் அனுபவத்தில் எந்த ஒரு கஸ்டமர்கிட்டையும் சண்டை போட்டதோ முறைச்சதோ எந்த இஷ்யூவுமே கிடையாதுங்க. கஸ்டமர் எல்லாமே நல்ல கஸ்டமர் தான். சரியில்லாத கஸ்டமர்லாம் அவங்க இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரிலாம் இஷ்யூ ஆரம்ப காலங்களில் இருந்துச்சு. இப்போ எல்லாமே பிளாக் பண்ணி போனால் அந்த மாதிரி கஸ்டமருக்கும் டெலிவரி பாய்க்கும் எந்த இஷ்யூமே அந்த கிடையாது. வாட்ச்மேனுக்கு இந்த டெலிவரி பாயை பார்த்தாலே பிடிக்காது. இப்போ நம்ம டெலிவரி போகிறோம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குன்னா அந்த வாட்ச்மேன் பார்த்துட்டே இருப்பார். போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு அங்கே போனால் ஃபுட்டை எடுத்துக்கிட்டு வண்டி இங்கே பார்க் பண்ணக்கூடாது, அங்கே விடுங்க அப்படிம்பார். பெரிய வைத்தறிச்சலாக இருக்கும். நம்மளே நொந்து போய் வெயிலில் நொந்து வந்திருப்போம், மண்டையில் சுல்லுன்னு அடிக்கிற வெயிலில் வந்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டே இருந்தால சொல்லலாம்ல, முதல்ல அங்கே விட்டுருப்போம்ல, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன டென்ஷன்னா அங்கே யாருகிட்டையும் கோவப்பட முடியாது ரெசிடென்சியில். வரணும் நம்ம டெலிவரி பாய் தான் அவங்களுக்கு தொக்கு. ஐயோ, அதுக்கப்புறம் போய் வண்டியை விட்டுட்டு வந்தோடனே அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஃபோன் நம்பர் சொன்னால் அதே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கூட ப்ராஜெக்ட் பண்ணுவார், சொல்லுவாங்க. நம்ம ஒரு நம்பர் சொன்னால் அவர் 1 ஹவர் போட, ஏன் கரெக்டாக சொல்ல மாட்டீங்க, எத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருங்க இருங்க அப்ரூவ்டு வரணும் அப்படிம்பாங்க. அந்த நேரம் கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணால் கஸ்டமரும் எடுக்க மாட்டாங்க. பெரிய ரோதனையாக இருக்கும். அந்த வாட்ச்மேன் கூட போராடுறதெல்லாம் அநியாயம். ஹோட்டலில் போனால் வாட்ச்மேன் கூட வெளியே நில்லும்பாங்க. எங்கே போனாலும் ரோட்டில் தான் நிற்கணும். அதெல்லாம் ஒரு பெரிய குடும்பம். அந்த டெலிவரி ஜாபோட பயங்கரமான சோதனைகள் அதெல்லாம். கொஞ்சம் அந்த டெலிவரி டிஷர்ட் போட்டாலே அது என்னன்னு தெரில, அது பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கு என்னவா தோணுதுன்னு தெரில. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸுன்னு இருக்கிறாங்க, சரிங்களா? யாருன்னா, இதோ நான் பாருங்கள் இத்தனை லட்சம் ஓட்டினேன், நான் இத்தனை கோடி ஓட்டினேன் அப்படின்னு சொல்லி ரீல்ஸு இதெல்லாம் போடுவாங்க. தயவு செஞ்சு அதை எல்லாமே நம்பாதீங்க, எல்லாமே ஃபேக். அவங்க ஓட்டுறதெல்லாம் காட்டுவாங்க. ஒரு மனுஷன் 8 மணி நேரம் வேலை செய்கிறான், 10 மணி நேரம் வேலை செய்யலாம், அதிகபட்சம் 12 மணி நேரம் வேலை செய்யலாம், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே வேலை செய்யறதுலாம் கணக்கே கிடையாது. இவ்வளோ ஓட்டினேன் அவ்வளோ ஓட்டினேம்பாங்க. ஆனால் எத்தனை மணி நேரம் வேலை பார்த்தாங்க அதை சொல்லவே மாட்டாங்க. தயவு செஞ்சு அதையெல்லாம் நம்பிக்கிட்டு நீங்கள் யாரும் ஓட்டாதீங்க. நம்ம இருக்கணும், நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம், சரிங்களா? நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓட்டுங்க, அவ்வளோதான். அப்படியெல்லாம் வந்து இப்போ ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறீங்கன்னா உங்கள் தூக்கம் வந்து நீங்கள் தூங்கி வந்தீங்கன்னா பரவாயில்ல, இது delivery job. முதல்ல நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம், சரிங்களா? டெலிவரி ஜாபில் நீங்கள் Join பண்ணாலும் Join பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய இருக்குது, சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம், போதும் சொல்லிகிட்டே போகலாம். All the best, thank you.